வந்தால் வினைகள் எல்லாம் தீரும்.
sivagangai மாவட்டம் செம்பூர் கிராமத்தில் அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளுக்கு இன்றளவும் உயிரூட்டி போற்றி பாதுகாத்து வருகின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். பழமையும் பாரம்பரியமும் மிகுந்தது நமது தமிழ்நாடு. இயல், இசை, நாடக கலையை தாங்கி நிற்கும் இடமாகவும் தமிழ்நாடு திகழ்கிறது. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நாட்டுப்புற இசை கலைகளை மறந்து நிழல் படத்துக்கு முக்கியத்துவம் அளிப்பது அதிகரித்துள்ளது. நாட்டுப்புற கலைஞர்கள் பாரம்பரிய தமிழ் மொழியை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றனர். அவர்களுக்கு கலையை வளர்க்க தெரிந்ததை தவிர வியாபாரம் செய்ய தெரியவில்லை. அரசு சலுகைகள் குறித்த விழிப்புணர்வும் அவர்களுக்கு இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. தெருக்கூத்தாக இருக்கும் நாட்டுப்புற கலைகளை கிராம கலையாக மாற்றப்பட வேண்டும். கோவில் பண்டிகை நிகழ்ச்சிகளில் நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகள் இடம்பெற வேண்டும். அவ்வாறு முன்னுரிமை அளிக்கப்படும் பட்சத்தில் நாட்டுப்புற கலைகள் மேலோங்கி வளரும் என்பதில் ஐயமில்லை. சிவகங்கையிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது செம்பூர். சிறிய கிராமமான செம்பூரில் 250க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வாழும் மக்கள் இசையோடு இணைந்து வாழ்ந்து வருகிறார்கள்.
மொழி வண்ண கிளி பீனது உனது முகம் வருத்தமாயிருப்பது என்ன அடிவில்லை, மன வருத்தமாயிருப்பதா அர்த்தமுட எனக்கு வாய் திறந்து இப்பழுது சொல்லடிவில்லை. மாமா பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சு புட்டங்காசு வான இல்லைன்னு கவலைய என் மனசு வாடுது மாமா. தங்க கல்லு நகை எடுப்பதற்கு அல்லும் பகலும் நடந்து கவலையா என் மனசு நோகுது மாமா.
கும்மி, கோலாட்டம், நாதஸ்வரம், தப்பாட்டம், நையாண்டி மேளம், உருமி வாத்தியம், கொம்பு வாத்தியம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலை சார்ந்த நிகழ்வுகளை இன்றளவும் அவர்கள் நிலைநாட்டி வருகிறார்கள்.
அது மட்டுமின்றி இளைய தலைமுறைக்கும் இக்கலைகளை கொண்டு சேர்க்கின்றனர்.
இப்போ பாரம்பரியமான கலை நாட்டுப்புற கலை அழிஞ்சு போச்சு. அதை வந்து இன்னும் வளரணும், இருக்கிற மக்கள்லாம் இன்னும் வளர்த்து அந்த பெருமையும் பேரும் சொல்லணுன்றதுக்காக நாங்கள் இப்போ தொடங்கியிருக்கோம். 15 வருஷமாக தொடங்கியிருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் அரசாங்கம் நாங்கள் கும்மி கொட்டிட்டு இப்போ 15 வருஷமாக இருக்கோம் பெண்கள்லாம். அந்த பாரம்பரிய கலை அழிஞ்சு போகக்கூடாதுன்ட்டு நாங்கள் மறுபடியும் அதை செட்படுத்தி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம.
இளைய தலைமுறையினருக்கும் பாரம்பரிய கலைகளை கற்றுத்தருவதிலும் அவர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள்.
நாங்கள் செம்பூர்லேருந்து கும்மி படிக்கிறோம். செம்பூர் கிராமத்துலேருந்து நாங்கள் இப்போ 15 வருஷமாக இயங்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விழிப்புணர்வும் தெரியலை. இன்றைக்கி வந்து நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் வெளிப்படுத்தணுன்றது எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. அதனால் நாங்கள் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லி பேசி நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு உதவி செஞ்சு நல்லபடியாக நடத்தி காமிக்கணும்.
அவர்களுக்கு அரசு உரிய வழிமுறைகளை வழங்கி நாட்டுப்புற கிராமிய கலைகள் அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதே கலை ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.